السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, புனிதம் நிறைந்த ரமலான் மாதம் நம்மை நெருங்கிவிட்டது. வருகின்ற இரவு பிறை பார்க்கப்பட்டு விட்டால் ரமலான் மாதம் துவங்கிவிடும். இல்லையானால் நாளைய இரவு ரமலான் மாதம் நிச்சயமாக துவங்கிவிடும். அந்த ரமலான் மாதத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதுதான் இப்போது முக்கியம். மிகப்பெரிய நற்பேராக நமக்கு ரமலான் மாதம் கிடைத்திருக்கிறது. இந்த மாதம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதம் வந்துவிட்டாலே இறைவனிடம் பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். இறைவனே, ரஜபு மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு உனது அருள் மழையை பொழிவாயாக, ரமலான் மாதத்தை அடைகின்ற நற்பாக்கியத்தை வழங்குவாயாக என்று ரஜபு மாதத்திலே துவா செய்வார்கள். அப்படிப்பட்ட புனிதமான மாதம் நமக்கு கிடைக்கப் போகிறது இறைவனுடைய அருளாலே. அந்த மாதத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இப்போது மிக முக்கியம். ரமலான் மாதத்திலே இரண்டு வணக்க வழிபாடுகள், ஒன்று நோன்பு நோற்பது, இன்னொன்று இறைவனை நின்று வணங்குவது. இந்த இரண்டுமே முக்கியம். ஏன் ரமலான் மாதத்திலே இந்த நோன்பை வைப்பது மிக அவசியம் என்று கூறுகிறோம் என்றால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சாம ரமலான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. ரமலான் மாதத்திலே ஒருவர் இறை நம்பிக்கையோடும் நன்மை கிட்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும் நோன்பு நோற்றால் அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இறைவன் இந்த மாதத்தின் அருமையை குர்ஆனிலே சொல்லி காட்டினான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதத்தில் தான் அருள்மறை வேதம் குர்ஆன் அருளப்பட்டது என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அந்த ரமலான் மாதம் என்னவென்று நீங்கள் புரிய வேண்டுமா? எனது வேதத்தை நான் இறக்கி வைப்பதற்கு அந்த மாதத்தை தானே நான் தேர்ந்தெடுத்தேன். அதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம் அந்த மாதம் எவ்வளவு மாண்புக்குரியது, மகத்துவமிக்கது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கியாமத்து நாள் வரைக்கும் வரப்போகிற மக்களுக்கு நேர் வாட்டு நேர்வழி காட்டுகிற குர்ஆன் வேதம், இறுதி வேதம் குர்ஆன் வேதம். அந்த வேதத்தை இறக்கி வைப்பதற்கு வருடத்திலே பனிரெண்டு மாதங்கள் இருக்க இறைவன் தேர்ந்தெடுத்தது ரமலான் மாதம் என்றால் ரமலான் மாதத்தின் அருமை என்ன, பெருமை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? பனிரெண்டு மாதங்கள் நமக்கு தெரியும், அவற்றுக்கு பெயர்களும் உண்டு. ஆனால் குர்ஆனிலே ஒரு மாதத்தின் பெயரை சொன்னான் என்றால் அது ரமலான் மட்டும்தாங்க. குர்ஆனிலே வேற எந்த மாதத்தின் பெயரும் இடம்பெறவில்லை. ஆனால் மற்ற மாதங்களை பற்றி இறைவன் கூறுகிறான், பெயர்கள் இடம்பெறவில்லை. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், வருடத்தின் மாதங்களிலே நான்கு மாதங்கள் புனிதமிக்கவை என்று இறைவன் சொல்கிறான் அல்லவா? நான்கு மாதங்கள் என்கிறான். என்னென்ன மாதங்கள்? இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு சொல்லி தந்தார்கள். ஆனால் இங்கே பெயரை சொல்வது, ஒரு மாதத்தின் பெயரையே குறிப்பிடுவது என்று பார்த்தால் குர்ஆனிலே ஒரே ஒரு மாதத்தின் பெயர் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, அதுதான் ரமலான் மாதம். ஷஹ்ரு ரமலான் அல்லதி என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். அது மட்டும் இல்ல, இறைவன் சொல்வதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இறைவன் சொன்னான், இதுக்கு ஹதீஸே குதுசி அப்படின்னு சொல்லுவாங்க, இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இறைவன் சொன்னான், அஸ்ஸௌமு லி, நோன்பு எனக்குரியது, வ அன அஜிசி பிஹி, நோன்புக்குரிய கூலியை நானே வழங்குவேன் என்று இறைவன் சொன்னதாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவிக்கிறார்கள். இங்கே ஒரு கேள்வி வருகிறது, இறைவன் ஏன் சொன்னான் நோன்பு எனக்குரியது என்று? நோன்பு மட்டுமா அவனுக்குரியது? நாம் செய்கிற எல்லா வணக்க வழிபாடுகளும் அவனுக்குரியது தானே. தொழுகிறோம் அவனுக்காக, ஜக்காத்து கொடுக்கிறோம் அவனுக்காக, ஹஜ்ஜி செய்கிறோம், உம்ரா செய்கிறோம் அவனுக்காக, எல்லா வணக்கங்களும் அவனுக்காக இருக்கின்ற போது இறைவன் ஏன் சொன்னான் அஸ்ஸௌமு லி, நோன்பு எனக்குரியது என்று ஏன் கூறினான்? அடுத்து இறைவன் சொன்னான் அல்லவா, வ அன அஜிசி பிஹி, அந்த நோன்புக்குரிய கூலியை நானே வழங்குவேன் என்று. அப்படியானால் மற்ற வணக்கங்களுக்கெல்லாம் யாருங்க கூலியை தர்றது? அல்லாஹ் தானங்க தர்றான். நம்ம தொழுகிறோமே, கூலி யார் தர்றது? அல்லாஹ் தானே தர்றான். ஜக்காத்து கொடுக்கிறோம், கூலி அல்லாஹ் தானே தர்றான். ஹஜ் உம்ரா செய்கிறோம், அல்லாஹ் தானே கூலியை தர்றான். எல்லா வணக்கங்களுக்கும் அவன் தான் கூலி தருகிறான் என்றிருக்க நோன்புக்குரிய கூலியை நானே வழங்குவேன் என்று இறைவன் ஏன் சொன்னான்? இதற்கு இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், கல்விக்கடல் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். இறைவனுக்கு ஒரு வழக்கம் இருக்கிறது, ஒன்றை சிறப்பித்து கூற விரும்பினால் அதை தன் பக்கம் இணைத்து கூறுவான் இறைவன். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா கஅபா இருக்குது, அல்லாஹ்வுடைய இல்லம் அது. ஆனா அல்லாஹ் குர்ஆனில கஅபாவை பற்றி சொல்லும் பொழுது பைத்தி, எனது இல்லம் என்றான்.
உலகத்திலே லட்சோப லட்சம் பள்ளிவாசல்கள் உண்டு, அத்தனையுமே இறைவனுடைய இல்லங்கள் தான். ஆனால் காபாவை எனது இல்லம் என்று சொல்கிறானே, காரணம் என்ன தெரியுமா? எல்லா பள்ளிவாசல்களும் அல்லாஹ்வுடைய இல்லங்கள் தான். ஆனால் எந்த மஸ்ஜிதுக்கும் இல்லாத சிறப்பு காபாவிற்கு உண்டு என்பதை காட்டுவதற்கு இறைவன் சொன்னான், அந்த காபா எனது இல்லம் என்றான். இப்ப புரியுதா? அந்த மாதிரி தாங்க இந்த நோன்பும். எல்லா வணக்கமும் அல்லாஹ்வுக்குரியதுதான், ஆனா மற்ற வணக்கத்திற்கு இல்லாத தனித்துவம் இந்த நோன்புக்கு உண்டு. ஆகவே தான் இறைவன் சொன்னான் நோன்பு எனக்குரியது என்று. எல்லா வணக்கத்தையும் அவன் தான் கூலி தர்றான். ஆனாலும் எந்த வணக்கத்திலும் இல்லாத சிறப்பு அம்சம் இந்த நோன்பிலே இருக்குது என்று காட்டுவதற்கு தான் நோன்புக்குரிய கூலியை நானே தருகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். இப்பதான் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, மற்ற வணக்கங்களுக்கு இல்லாத தனித்துவங்கள் நோன்பிலே இருக்கிறது என்றால் குறிப்பிட்டு இரண்டை சொல்லலாம். ஒன்று, இறைவனுக்கும் அடியானுக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு வணக்கம் இருக்கிறதென்றால் அது நோன்பு மட்டும்தான் என்கிறார்கள். வேற எந்த வணக்கமும் ரகசிய வணக்கம் சொல்ல முடியாதுங்க. மற்றவருடைய பார்வைக்கு இவர் இந்த வணக்கம் தான் செய்யறாரு அப்படின்றத கண்டுபிடிச்சிட முடியும்ல. ஒரு ஆளு தொழுகிறாரு, குனியறாரு, நிமிர்றாரு, நம்ம பார்க்கிறோம் இவர் தொழுகிறார், கண்டுபிடித்து விடுவோம். ஜக்காத் மற்றவர்களுக்கு தெரிந்துதான் அதை செய்ய முடியும். இல்ல யாருக்குமே தெரியாம தாங்க இவர் ஹஜ் ஜக்காத்து கொடுத்தாரு. சரி, யாருக்குமே தெரியாம கொடுத்தாரு, வாங்கினவருக்கு தெரியும்ல. யாருக்குமே தெரியாம எப்படி செய்ய முடியும்? ஹஜ்ஜு, உம்ரா லட்சோப லட்சம் மக்களுக்கு மத்தியில தான் அதை நிறைவேற்ற முடியும். இப்ப நீங்க சொல்லுங்க, படைத்த ரப்புக்கும் அடியானுக்கும் மட்டுமே தெரிகின்ற ரகசிய வணக்கம் நோன்பு மட்டும்தான். நோன்பாளியா பார்த்து நான் நோன்பு வச்சிருக்கேங்க அப்படின்னு சொன்னாதான் அவர் அந்த வணக்கத்தை செய்யறான்னு தெரியுமே தவிர, ஒரு ஆளை பார்த்தோம்னா முடிவு செய்ய முடியுமா? இவரை பார்த்துட்டு ஆ இவர் நோம்பாளி, இன்னொரு பார்த்துட்டு இவர் நோன்பாளி கிடையாதுங்க அப்படி யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுங்க. சஹருக்கே எழுந்து ஒருவர் சாப்பிட்டாலும் கூட இவர் நோன்பு வைத்திருக்கிறான்னு சொல்ல முடியாது. எத்தனையோ பேர்கள் சஹரிலே சாப்பிடுகிறார்கள், நோன்பு வைப்பதில்லை. சஹரிலே எழுந்து ஒருவர் சாப்பிடவில்லை என்பதற்காக இவர் நோன்பாளி இல்லை என்று தான் சொல்ல முடியுமா? சஹருக்கு சாப்பிடாத எத்தனை பேர் நோன்பு வைத்திருக்கிறார்கள். ஆகவே ஒருவர் மட்டுமே அவருக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்படி ஒரு ரகசிய வணக்கம் நோன்பை தவிர வேறு எந்த வணக்கத்திலும் இல்லை. ஆகவேதான் இறைவன் சொன்னான், அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்குரியது, வ அன அஜ்ஸி பிஹி, அதற்குரிய கூலியை நானே வழங்குவேன். அடுத்து இன்னொரு தனி சிறப்பம்சம் இருக்குது. என்ன தெரியுமா? மனிதனை பாவங்களிலிருந்து தடுக்கிற ஆற்றல் நோன்புக்கு உண்டு.
ஏன் ஒரு மனிதன் ஏங்க தப்பு பண்றான்? ஆசைனால தாங்க பண்றான். அவனுடைய உள்ளத்தில் எழுகின்ற மனோ இச்சையினால தாங்க பாவம் செய்யறான் ஒருத்தன். ஆனா நோன்பு வைக்கின்ற போது ஆசை குறைந்து விடுகிறது. ஆகவே பாவம் செய்வதிலிருந்து அவன் விலகிக் கொள்கிறான், தவிர்த்து கொள்கிறான். இப்படி ஒரு ஆற்றல் நோன்புக்கு உண்டு. ஆகவேதான் இறைவன் சொன்னான், அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே வழங்குவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டு மகிழ்ச்சி உண்டு நோன்பாளிக்கு, ரெண்டு மகிழ்ச்சி. ஒன்று, அவர் நோன்பு துறக்கிற போது அடைகின்ற மகிழ்ச்சி, இனம் புரியாத மகிழ்ச்சி. நமக்கெல்லாம் தெரியும் அல்லவா? நோன்பு வச்சவங்க நோன்பு துறக்கிற போது ஒரு வகையான ஆனந்தம், அது சொல்ல முடியாதுங்க, உணரத்தான் முடியும். அவங்க அவங்க நோன்பு துறக்கிற போது ஒரு எல்லை இல்லாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது இந்த உலகத்தில் கிடைக்கிறது நோன்பாளிக்கு. இன்னொரு ஒரு மகிழ்ச்சி உண்டு அவருக்கு, நாளை மறுமையிலே இறைவனை காணுகின்ற போது அவர் அடைகின்ற பேரானந்தம். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ்வை பார்ப்போம் மறுமையில. இங்க இன்னொரு விஷயமும் இருக்குது. அல்லாஹ் மறுமையில பார்ப்போம், எங்க பார்ப்போம்? சொர்க்கத்துல பார்ப்போம். நோன்பாளி இறைவனை காண்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்றால் நோன்பாளிக்கு நிச்சயம் சொர்க்கம் உண்டு என்கின்ற நற்செய்தி சொல்கிறார்கள். ஏன் அங்கதானே பார்க்க முடியும் ரப்ப? எவ்வளவு பெரிய நற்செய்தி! இறைவன் சொர்க்கத்திலே எட்டு வாசல்களை அமைத்து வைத்திருக்கிறான். ஒவ்வொரு வாசலுக்கும் பெயரும் உண்டு. ஒரு வாசலின் பெயர் ரையான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பாளிகள் மட்டுமே அந்த வாசல் வழியாக நுழைவார்கள். ஐன சாயிமூன், நோன்பாளிகள் எங்கே? மறுமையிலே கேட்கப்படும். நாங்கள்லாம் நோன்பாளிகள், வாங்க வாங்க போங்க இந்த வாசல் வழியாக, ரையான் வழியாக. அவர்கள் அத்தனை பேரும் சென்றவுடன் அந்த வாசல் மூடப்பட்டு விடும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நோன்பாளிகளை வரவேற்பதற்காக பிரத்யேகமான ஒரு வாசலையை இறைவன் நியமித்து வைத்திருக்கிறான் என்றால் நோன்பாளியின் சிறப்பென்ன அறிந்து கொள்ளுங்கள். விஐபி விவிஐபிகளுக்கு தான் இந்த தனி வாசலை வைப்பாங்க வர்றதுக்கு. மற்ற பொதுமக்கள் அங்கிட்டு போங்க, விஐபிக்கு தனி வாசல், நோன்பாளிகளுக்கென்று தனி வாசல். ரய்யான் பெயர். ரய்யான் என்ன தெரியுமா அர்த்தம்? தாகம் தணிந்தவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு தாகமா இருந்தாரு, தண்ணீரை குடிச்சாரு, தாகம் போச்சு, அவருக்கு அரபி மொழியிலே ரய்யான் என்பார்கள். அந்த பெயரை இறைவன் சூட்டி வைத்திருக்கிறான். காரணம் என்ன? நோன்பு வைத்திருக்கும் போது எவ்வளவு தாகத்தில் அவர் இருந்திருப்பாரு. ஆகவே அவர் பிரவேசிக்கிற அந்த வாசலின் பெயரே ரய்யான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு சிறப்புகள் நோன்பாளிக்கு உண்டு என்பதை சொல்லித் தருகிறார்கள். இறைவன் சொன்னான் குர்ஆனிலே, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு முன்பு வாழ்ந்த சமூகத்தினர் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோன்று லஅல்லக்கும் தத்தகூன், ஏன் நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக திகழ வேண்டும் என்பதற்காக. உங்கள் மீது நோன்பு கடமை என்று சொல்லிட்டு நிறுத்திருக்கலாமாங்க. ஏன் சொல்லணும்? உங்களுக்கு முன்பு வாழ்ந்த உம்மத்தினருக்கு இப்படிதான் கடமையாக்கப்பட்டிருந்தது, ஏன் சொல்லணும்? ரெண்டு காரணங்கள் இமாம்கள் சொல்லித் தருவார்கள். ஒன்று, இந்த வணக்கத்தினுடைய மேன்மையை அறிவிப்பதற்காக. நோன்பு உங்களுக்கு கடமை, உங்களுக்கு மட்டுமா கடமை? இந்த உலகத்தில் வாழ்ந்த மனித சமூகம் அத்தனை பேருக்கு நான் அந்த வணக்கத்தை கடமையாக்கி இருக்கிறேன். இதிலிருந்தே நீங்க புரிஞ்சுக்கிறீங்க நோன்பு எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு. அதற்காக இறைவன் சொன்னான். இன்னொரு காரணம் இருக்கிறது, ஒரு மன ஆறுதலை தருகிறான். நோன்பு வைக்கிறோம் என்றால் அப்போது நாம் அடைகிற சிரமங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு தெரியதானே செய்யும். அது குறிப்பாக குளிர்காலம் வந்துட்டா அந்த சகர் நேரத்தில் எழுந்து சாப்பிடுவது என்பது எவ்வளவு பெரிய சிரமம். கோடை காலமாக இருந்தால் பகல் நேரத்திலே வெயிலிலே நோன்பாளிகள் எவ்வளவு சிரமப்படுவார்கள். அதுவும் வடநாடுகள், அரபு நாடுகள் என்றால் சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு பெரிய வெயிலிலே நோன்பு நோற்பார்கள். கஷ்டம் தானுங்க, சிரமம் தானுங்க. அதனால தான் அல்லாஹ் சொன்னா, நோன்பின் மூலம் உங்களுக்கு கஷ்டம் வரலாம், உங்களுக்கு மட்டுமா அந்த கஷ்டம்? முன்பு அந்த சமூகம் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க என்று சொல்லும் பொழுது மனிதன் இயற்கையிலே மன ஆறுதல் பெறுகிறான். ஒரு கஷ்டம் வந்துட்டா உனக்கு மட்டுமாப்பா, எல்லாருக்கும் அதே தான்ப்பா அப்படின்ட்டு அவன் கொஞ்சம் ஆறுதல் அடையலாம். அது மனித இயல்பு அது. ஆகவே தான் இறைவன் இங்கே மன ஆறுதலை தருகிறான். அந்த நோன்பை நோற்பது நமக்கெல்லாம் பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட ரமலானை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். ஒன்று நோன்பு நோய்ப்பது, இன்னொன்று என்ன? ரமலான் மாதத்திலே இரவு நேரத்தில் நின்று வணங்குவது, அதுதான் தராவீஹ் தொழுகை. அது உண்டு. தராவீஹ் தொழுகை உண்டா? சில பேர் சொல்லுவாங்க, அப்படி ஒரு தொழுகையே இல்லையேம்பாங்க. குர்ஆன் ஹதீஸை சரியாக படிக்காதவர்கள், படித்தும் விளங்காதவர்கள் அப்படி சொல்லுவாங்க. பிரத்தியமான தொழுகை உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் காம ரமலான், ரமலான் மாதத்தில் யார் நின்று வணங்குகிறாரோ ஈமானன், இறை நம்பிக்கையோடும், வஹத்திசாபன், நன்மை கிட்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடும், குஃபிரலஹுமா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன்பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பிரத்தியமான தொழுகை உண்டு என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வஹாபிகளோ ரமலானுக்கென்று பிரத்தியமான தொழுகை இல்லை அப்படிங்கிறாங்க. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதனுடைய முறை இதுதானே? ஹதீஸை பின்பற்றுவோம் என்று சத்தம் மட்டும் போடுகிறீர்களே, அதனுடைய நிலை இதுதானே? பிரத்தியமான தொழுகை உண்டு என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்களுக்கு எதிராக இல்லை என்கிறார்கள் இந்த வஹாபிகள்.
ரமலானுக்குன்னு இல்லை, எல்லா காலத்திலையும் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கென்றே தனி பிரத்யேகமாக தொழுதார்கள் என்பது புகாரில் இருக்கிறது அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்திலே ஒரு இரவு அருமை தோழர்களுக்கு தொழுகை நடத்துகிறார்கள். அடுத்த நாளும் அப்படித்தான் கூட்டம் அதிகமாக விடுகிறது. இதை கேள்விப்பட்டு மூன்றாவது நாளும் தொழுகை நடத்துகிறார்கள். இன்னும் அதிகமான கூட்டம் மக்களுக்கு இது தெரிந்துவிட்டது என்பதனால நாலாவது நாள் கூட்டம் நிரம்பி வழிகிறது பள்ளிவாசல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல, சுபுக்கு தான் வந்தாங்க. சொன்னாங்க, அருமை தோழர்களே, உங்கள் உணர்வு எனக்கு புரிகிறது, நான் இன்றைக்கு வரவில்லை. ஏன் தெரியுமா? அன்றாடம் நான் இப்படி வந்து கொண்டிருந்தால் இந்த தொழுகை உங்களின் மீது கடமையாகிவிடும் என்று நான் அஞ்சுகிறேன், ஆகவே நான் வரவில்லை என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ரமலான் மாதத்துல தான் பிரத்யேகமாக தான் ஒவ்வொரு இரவு வந்தாங்களா இல்லையா? கடமையாகிவிடும் என்று அவங்க அஞ்சினாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு நாள் தொழுங்கன்ட்டாங்க. அதுவும் புகாரில் தான் இருக்குது. ஏன் இங்கே கடமையாகணும்னு அச்சம் தேவையில்லையில? ஒரு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாதானே உம்மத்தில் கடமையாகும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சால் கடமையாகும் உம்மத்துக்கு? இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விரும்பினாங்களோ அதை செஞ்சுட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதைத்தான் இப்போது நாம் நடைமுறைப்படுத்தி வருகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி தொழுதாங்க ரமலான் மாதத்தில், தெரிஞ்சு போச்சு, புகாரில் இருக்குது. எத்தனை ரக்காத்து தொழுதார்கள்? இருபது ரக்காத்து தொழுதாங்க. இல்லைங்க, எட்டுங்க. எட்டு என்று சொல்லிவிட்டு, சரி எட்டு தராவி தொழுகை எட்டு நீங்களே அதுக்கு ஆதாரம் தாங்க அப்படின்டா, தராவி தொழுகையே இல்லை என்று தானே சொல்லுகிறோம். பைட்டடிச்சாங்கல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது ரக்காத்தில் தொழுதார்கள். யார் சொன்னது? சஹாபிகள் சொன்னது. அந்த சஹாபிகள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வாழ்ந்து அவர்கள் எப்படி தொழுகிறார்கள் என்பதை நேரடியாக கண்கொண்டு பார்த்தவர்கள். அவங்க சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது ரக்காத் தொழுதாங்க என்று. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபீ ரமலான் இஷ்ரீன ரக்அத்தன் வல் வித்ர. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலே இருபது ரக்அத்துகள் தொழுவார்கள், வித்ரையும் தொழுவார்கள். பைஹக்கியிலே, தபரானியிலே, இப்னு அபி ஷைபாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுருக்காங்கன்னு தெரியுது, இருபது ரக்அத்தில் தொழுதான்னு இருக்குது. அன்றைக்கு மட்டுமில்லை, அதுக்கு பிறகு காலம் காலமாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்களே, என் ஊர் மக்காவிலே இருபது ரக்காத்துகள் தொழுகை நடைபெற்று வந்தது. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவர்களுடைய இந்த கூற்று. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்ப பிறந்தாங்க? ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுலங்க. நூத்தி ஐம்பது இரண்டாம் நூற்றாண்டு, ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டிலே ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, எங்க ஊர் மக்காவில், ஏன்னா அவங்க மக்காவில் தான் இருந்தாங்க. பிறந்த ஊர் கஸ்ஸா. இன்னைக்கு பாலஸ்தீன்ல காசா காசான்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, அது கஸ்ஸா, அதுதான் சரியான உச்சரிப்பு. அங்கதான் அவங்க பிறந்தாங்க ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். தாயாரோடு புறப்பட்டு மக்காவில் வந்து வசிச்சாங்க. அவங்க சொல்றாங்க, என் ஊர் மக்காவிலே இருபது ரக்காத்துகள். அங்க இங்கெல்லாம் இந்த செய்தி இல்லை, திர்மிதியிலே இருக்கிறது.
சஹாஹு சித்தா, சஹீஹான ஆறு கிரந்தங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, அவற்றில் ஒன்றுதான் திர்மிதி, அதிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் சஹாபா பெருமக்களிலே இருந்து அது ஒ-, ஒருவர் பின் ஒருவராக, ஒன்றின் பின் ஒன்றாக, ஆண்டுக்கு பின் ஆண்டாக இருபது ரக்காத்து நடந்துக்கிட்டே வருது இதுவரைக்கும். இதுவரைக்கும் தான். இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு அறிவிப்பு ஒன்று வந்துச்சு. என்ன? பத்து ரக்காத்து மக்காவில் இருக்கக்கூடிய காபாவிலும் ம-, மதீனா ஷரீஃபில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவியிலும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அரசாங்கம் அறிவிச்சிச்சு. இங்கே நம்மெல்லாம் வாட்ஸ்அப்ல எல்லாம் அதை பார்த்தோம். உடனே இங்கே இருக்கக்கூடிய வஹாபிகளுக்கெல்லாம் கொண்டாட்டம். என்ன கொண்டாட்டம் பார்த்தீங்களா? களமெல்லாம் நாங்கள் சொல்லி வந்தோமே, நீங்கள் கேட்டீங்களா? எதுக்கு எடுத்தாலும் மக்கா ஆதாரம் மதீனா ஆதாரம், நீங்கள் அங்கே இருபது ரக்காத்தான் நடக்குது, நீங்கள் இப்போ என்ன சொல்ல போறீங்க? சந்தோஷமாகி போச்சு. என்னமோ அவங்களுக்கு சாதகமாக தான் சட்டம் வந்திருக்கிற மாதிரி விவரம் தெரியாத வஹாபிகள் இவர்கள். நீங்கள் இதை சந்தோஷப்படலாமா? உங்களுடைய கூற்று பிரகாரமாக அந்த அறிவிப்பு வந்திருக்கு. உங்களுடைய கூற்று இவ்வளோ நாள் என்ன இருந்துச்சு? எட்டு ரக்காத்து எட்டு ரக்காத்தான்னு சொன்னீங்க. ஆனால் அவங்க பத்து ரக்காத்து தொழ நடத்த போகிறாங்க. இப்போ உங்கள் கூற்றுக்கு அது எதிரானது. எட்டு ரக்காத்து பாட்டுன்னு தான் சொல்லுவாங்க வஹாபிகளை இது வரைக்கும். ஏன்னா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன ஹதீஸை ஊர் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருக்கிறது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலும் ரம்-, ரமலான் அல்லாத மற்ற காலங்களிலும் பதினோரு ரக்காத்துகளை விடவும் அதிகமாக தொழவில்லை. புகாரிலே பதிவு செய்யப்பட்டது. அதைத்தான் எடுத்து காமிச்சாங்க. பார்த்தீங்களா? எட்டு ரக்காத்து இரவு தொழுகை, மூணு ரக்காத்து வித்திரு தொழுகை, மொத்தத்துல பதினொன்னு. நீங்கள் இருபது தொழுவுறீங்களே அப்படின்னு நம்மள்ட்ட கேட்டாங்க. அப்போதே நம்ம சொன்னோம், பதினோரு ரக்காத்தை விட அதிகம் இல்லைன்ட்டு இந்த அதிக ஊர் ஃபுல்லாக சொல்றீங்களே, முஸ்லீம்லே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணு ரக்காத்துகள் தொழுதார்கள் என்று அதே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தாங்க சொல்றாங்க அப்படின்னு அன்றைக்கே எடுத்து வச்சோம். நீங்க பதினொன்னு பதினொன்னுங்கிற தப்பு, பதிமூணு தொழுது இருக்கிறாங்கன்னு இருக்குது முஸ்லீம்ல அப்படின்னு எடுத்து வச்சோமா? அந்த அது இப்ப எடுத்து கொண்டு வந்துட்டு பாத்தீங்களா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? பதிமூணு ரக்காத்து. இப்ப பத்து ரக்காத்து நடக்குது, வித்திரு மூணு ரக்காத்து, பதிமூணு ரக்காத்து. இதைத்தான் நாங்க சொன்னோம். இதை எங்க நீங்க சொன்னீங்க? இன்னைக்கு என்ன சொல்றீங்க? இவ்வளவு நாளா எட்டு எட்டுன்னு சொன்னீங்க. எட்டு ரக்காத்து பாட்டுன்னு ஊர் ஃபுல்லா தெரியுமா உங்களை பத்தி? யாரும் இப்படி வந்துருச்சான், அதுக்கு ச-, சரி கட்டுறாங்களாம் இவங்க. அதனால இவங்க சொல்றதுக்கு அந்த சட்டம் வந்ததுக்கு சம்பந்தமே கிடையாது. நான் சொ-, கேட்குறேன், நீங்க சொன்னீங்கல்ல மார்க்கத்திலே தலா இருபதெல்லாம் கிடையாது, அதான் பத்து இருக்குண்டு. அப்படி சொல்லி அறிவிப்பு செய்தார்கள் அது சவுதி அரசாங்கம். மார்க்கத்தில் இல்லை இருபது ரக்காத்து பிதாத்து, அதனால பத்து ரக்காத்து தான் இனிமே அப்படின்னு சொன்னாங்களே.
அவங்க சொன்னதுடைய நோக்கம் தொற்று நோய் பரவாமல் இருக்க வேண்டும். இடையில ஒரு ஒரு செய்தி பரவுனுச்சு, மறுபடியும் தொற்று நோய் வருது அப்படிங்கிறது. அதனால அங்கு வருகின்ற முஸ்லிம்கள் அந்த நோயிலிருந்து தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு சட்டத்தை போட்டாங்க. அதுக்கு என்ன தெரியுமா? பிப்ரவரி பத்திலிருந்து, கடந்த பிப்ரவரி பத்து, கடந்த பிப்ரவரி பத்திலிருந்து யாரெல்லாம் சவுதிக்கு உம்ராவுக்கு வர்றாங்களோ அவங்கெல்லாம் தடுப்பூசி போட்டிருக்கணுங்கிற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த சட்டத்தை இப்போ வாபஸ் வாங்கிட்டாங்க, அது வேறு விஷயம். ஏன் இப்படியெல்லாம் சட்டம் கொண்டு வந்தாங்க? தொற்று நோய் பரவுகிறது, வருகின்ற ஹாஜிமார்களை பாதுகாக்கணும், அதுக்காக தானே. அதற்காக இருபதை பத்தாக்குனாங்கங்க. இது வந்து இருபது பிதாத்து, அதனால பத்தாக்கிட்டோம்னு சொன்னாங்களே. அப்படி சொல்லியிருந்தா நீங்கள் கொண்டாடலாம். இங்கே அப்போ கொண்டாட முடியாது. ஏன் நீங்கள் எட்டு ரக்காத்து பார்ட்டி, நீங்கள் பத்து ரக்காத்து நடக்க, அதுவும் சொல்ல முடியாது. ஒரு பேச்சுக்கு சொல்ல வர்றேன். அவங்க அப்படி சொல்லலையே, நேரத்தை குறைக்கணும். கொரோனா காலத்தில் பள்ளிவாசல் கூடுகிற நேரத்தை எல்லாம் கம்மியாக்கணும் அல்லவா, ஒரு காலகட்டத்தில் நோய்கள் பரவக்கூடாது, அந்த மாதிரி சூழ்நிலைக்காக வேண்டி அந்த சட்டத்தை போட்டிருக்காங்க அவங்க. அதனால தான் இருபதை பாதியாக குறைச்சாங்க, இருபதுல பாதி பத்து. சரி, இது இந்த வஹாபியல் கூற்றுக்கும் சவுதி அரசாங்கத்தினுடைய அறிவிப்புக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத இன்னொன்று சொல்லவா? வஹாபியுடைய கருத்து என்ன? கிடையாதுங்க, தராவி தொழுகையெல்லாம் பிரத்தியமான தொழுகையே இல்லைங்க ரமலான் மாதத்தில். ரமலான் மாதத்திலும் ரமலான் அல்லாத மாதத்திலும் பதினோரு ரக்காத்துகள் தான் சரதான் தொழுவாங்க. அப்படிதான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. அதனால எட்டு ரக்காத்துங்கிறது ரமலானுக்கு மட்டுமல்ல, ரமலான் அல்லாத காலத்திலும் நாங்கல்ல. அப்படி பார்த்தா உங்க கொள்கைக்கு தோதுவாக சவுதி அரசாங்கம் அறிவிப்பு செய்யலையே. எல்லா காலங்களிலும் தானே நீங்க எட்டு ரக்காத்து, நீங்க ஒரு பேச்சுக்கு பத்து ரக்காத்துன்னு வச்சுக்கணும், ஒரு பேச்சுக்காக தான். அன்னைக்கு இன்னைக்கு இப்போ சவுதி அரசாங்கம் காபாவில் பத்து ரக்காத்து நடத்துறது ரமலான்ல மட்டும்தானே. நீங்க சொன்னீங்களா ரமலானும் ரமலான் அல்லா காலத்து, ரமலான் அல்லா காலத்து நடக்கலையாங்க பத்து ரக்காத்து. இது எப்படி நீங்க சந்தோஷம் கொண்டாடுறீங்க? உடனே வீடியோ போடுறாங்களாம், பார்த்தீங்களா பார்த்தீங்களா நாங்கள் சொன்னதெல்லாம் இப்போ நடந்திருக்குன்னு. ஆனா இவர்களுக்கு எதிராகத்தான் இப்போ சவுதி அரசாங்கத்தில் அறிவிப்பு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த தராவி தொழுகை பித்அத்து என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். பித்அத்து பித்அத்துனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத ஒன்று அப்படின்னு அர்த்தம். அப்படியா? நான் கேட்கிறேன், இந்த தராவி தொழுகை பிதஅத்து நீங்க சொன்னீங்களாக்கா எத்தனை இமாம்களை நீங்கள் பிதஅத்துவாதிகள் என்று கூறுகின்ற அவலம் ஏற்படும் தெரியுமா? குறிப்பாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களும் உங்கள் பார்வையில் பிதஅத்துவாதியாக ஆகிவிடுவார்கள். காரணம், அவர்கள் புகாரியிலே தராவிங்கிற தொழுகை உண்டு என்பதை பாடமாக அமைத்திருக்கிறார்கள். புகாரி ஷரீஃப்ல ஒரு பாடம் கிதாபு தராவீஹை, தராவீஹின் பாடம் அப்படின்னு ஒரு பாடங்க புகாரியில. இந்த வஹாபிகள் சொன்னாங்க தராவி தொழுகையும் இல்லையே, அது பிதஅத்துல. அப்படியானால் புகாரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிதஅத்துவாதியா உங்கள் பார்வையில்? நான் கேட்கிறேன், அப்படியானால் ஒரு பிதஅத்துவாதி தொகுத்த ஹதீஸ்களை எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்?
உங்களுடைய அளவுகோல் பிரகாரம் தான், அவங்களாம் ஒன்றும் பிதத்துவாதம் கிடையாது. உங்களுடைய அளவுகோல் பிரகாரம் கேள்வி வைக்கிறேன். முஸ்லீம் இமாம் அந்த ஹதீஸில் சொல்றோம்ல, ரவாஹு முஸ்லீம், முஸ்லீம் இமாம் அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள் அவர் சொல்றோம்ல. அந்த முஸ்லீம் இமாம் முஸ்லீம் கிதாபில் தராவி தொழுகை உண்டுன்னு சொல்றாங்களேங்க. இந்த மன்காம ரமதான் ஈமானன் வஹத்திசாபன் அப்படின்னு ஹதீஸ் இருக்குது. நான் உங்களுக்கு முன்னால் சொல்லி காட்டினால, ரமதான் மாதத்தில் நின்று தொழுதா அவருடைய முன்பாவெல்லாம் மன்னிக்கப்படும். புகாரிலும் இருக்குது, முஸ்லீம்லையும் இருக்குது. முஸ்லீம்ல இந்த ஹதீஸை பதிவு செய்துவிட்டு முஸ்லீம் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அடுத்து எழுதுறாங்க, வஹுவ தராவி, இந்த தொழுகை தான் தராவிங்கிறாங்க. அப்ப தராவி தொழுகை வஹாபிகளே நீங்க சொல்றீங்க பிதாத் என்று, ஆனால் தராவி தொழுகை உண்டு என்று முஸ்லிம் இமாம் அவர்கள் தம்முடைய முஸ்லிமிலேயே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படியானால் உங்கள் பார்வையிலே முஸ்லிம் இமாம் அவர்கள் பிதஅத்துவாதியா? அப்ப அவர்கள் பிதஅத்துவாதியாக இருந்தால் அவர்கள் பதிவு செய்த ஹதீஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமா? நாற்பெரும் இமாம்கள் அவங்க சொல்றாங்க தராவி தொழுகை இருக்கு அப்படின்னு சொல்லி. தராவிங்கிற வார்த்தையே கிடையாது. யார் சொன்னது? பைஹக்கில போய் பாருங்க. அமர அலியுன் ரஜுலன் அன் யுஸல்லிய ஃபின் நாசி ஹம்ஸ தர்வீஹாத்தின் இஷ்ரீன ரக்அத்தன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு ஹாஃபிஸ் குர்ஆனை கூப்பிட்டு நீங்க அஞ்சு தர்வீஹாக்கள் தொழுகை நடத்துங்க. அஞ்சு தர்வீஹாண்டா என்ன? இருபது ரக்காத்துகள். பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒரு தர்வீஹா அப்படிங்கிறது நாலு ரக்காத்து, ஐநாலு இருபது. அந்த தர்வீஹா நாலு ரக்காத்துக்கு பிறகு நம்ம எல்லாரும் உட்காந்து தஸ்பீ ஓதுறோம் பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம் உட்காந்து தஸ்பீ ஓதிட்டு தான் அப்படி எந்திரிப்போம். ஃபஸ்ட்டு சலாம் உடனே கொஞ்சம் லேசாக ஓதிட்டு எந்திரிச்சிருவோம். அந்த ரெண்டாவது சலாம் அதை நாலு ரக்காத்து முடிஞ்ச பிறகு நீண்ட நேரம் அந்த ஹலீஃபாக்கள் பேரெல்லாம் சொல்லுவோம், சலவாத்தையெல்லாம் சொல்லுவோம், திக்கரை சொல்லுவோம், துவா ஓதுவாங்க இமாமு. எல்லாம் அர்த்தத்தோடும் ஆழத்தோடும் நாம் செய்து கொண்டிருக்கிறோங்க. ஏன் ஹலீஃபாக்களுடைய பேரை அங்கே நினைவூட்டல் பண்ணுறோம்? தராவீஹ் தொழுகையில் குர்ஆன் ஓதப்படுகிறது. குர்ஆனுக்கும் ஹலீஃபா பெருமக்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. ஏன் இந்த குர்ஆனை ஒன்று திரட்டி தந்தது யார்? ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதை ஒன்று திரட்ட வேண்டும் என்ற ஆலோசனை கொடுத்தது யார்? ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த குர்ஆனை சீர் செய்து எல்லா பகுதிகளுக்கும் அனுப்பி வைத்தது யார்? ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த குர்ஆனுக்கு விளக்கம் அளித்தது யார்? ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். குர்ஆனுக்கும் ஹலீஃபாக்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. ஆகவே குர்ஆன் ஓதப்படுகிற இடத்திலே ஹலீஃபாக்களை நினைவு கூறுகிறோம். விவசாய மாநாட்டில் விவசாய சம்பந்தப்பட்ட அறிஞர்களை தான் நம்ம நினைவு கூறுவாங்க. பொருளாதார மாநாட்டில் பொருளாதார நிபுணர்களை தான் நினைவு கூறுவாங்க. அதுதானங்க இயற்கை. குர்ஆன் ஓதப்படுகிற இடத்துல ஹலீஃபாக்களை தான் நினைவு கூறணும். ஏன்? இந்த குர்ஆனுக்காண்டி பாடுபட்டவர்கள் ஹலீஃபா பெருமக்கள். அதுக்காக தான் அந்த தஸ்பியாத்தெல்லாம் ஓதுறோம். சில பேர் இருபது ரக்கா தொழுவாங்க சில பள்ளிவாசல்ல, தஸ்பியாத்து ஓதுற சலம் கொடுத்தா சலம் கூட எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்கிறாங்க.
நீங்க இருபது தொழுதீங்க, தராவி தொழுவல. ஏன்? தராவின்னா நீங்க ரெஸ்ட் எடுக்கணும். நாலு ரக்காத்து ஒரு தடவை த ராகத்து பெறணும், அதான் தராவீஹு. ராகத்து பெறுவதால் தராவீஹு. அந்த ராகத்து போகும்போது நீங்கள் சும்மா உட்காந்துட்டு இருக்காம தான் இந்த தஸ்பீகை ஓதுங்க, துவா ஓதுங்க. ஏன் துவா ஓதுறோம்? குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னது தானே, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, இறை நம்பிக்கையாளர்களை தொழுகை கொண்டும் பொறுமை கொண்டும் உதவி தேடுங்கள் சொன்னான்ல அல்லாஹ். நாலு ரக்கா தொழுதோம்ல, சலாம் கொடுத்தோம்ல, உடனே துவா செய்யறங்க. அல்லாஹ் சொன்னதுனால தொழுதுல கேளுங்கிறான், தொழுதோம், அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், குர்ஆனை பின்பற்றி நடக்கிறோம். இது போய் பிதாத்துங்கிறீங்க? குர்ஆனை பின்பற்றி நடந்தால் பிதாத்தா? அதனால எல்லா மார்க்கத்தில் உள்ளதே தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க சலாம் கொடுத்து எந்திரிச்சு நின்னீங்களுக்கா இருபது தொழுதீங்க, தராவி இல்லை, உடனே உட்காரணும். என்ன இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அப்போதெல்லாம், இப்போ இல்லை, நம் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல கஅபாவுல தொழுகை நினைச்சல நாலு ரக்காத்து முடிஞ்சோன்னா அப்படியே உட்காந்துருவாங்க. அந்த இடைப்பட்ட நேரத்திலே கஅபாவை தவாஃப் செய்து முடித்து விடுவார்கள். தவாஃப் செய்து முடிச்சிருவாங்க. அப்பதான் அடுத்த ஆரம்பம் அந்த ராகத்துல. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? இது தஸ்பியாத்தையும் செலவாத்தையும் ஓதிக்கொண்டிருக்கிறோம். அதனால இரண்டு விஷயங்கள், ஒன்று நோன்பு, இரண்டு தொழுகை. இரண்டும் வந்தது நமக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்மை புடம் போட்ட தங்கங்களாக மாற்றுவதற்குத்தான். ஆகவே இந்த அற்புதமான வாய்ப்பை நாம் இழந்துவிடக்கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு நீங்க வாய்ப்பை இழந்துட்டா வறுமையிலே கை பிசைந்து நிற்கின்ற போது யாருங்க உங்களுக்கு கை கொடுப்பாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டாங்களே, ரெண்டு விஷயம் சொல்றாங்க, நோன்பு, நின்று தொழுவது, ரெண்டு பாயிண்ட். நோன்பு வைங்க பகல்ல, இரவுல நின்று வணங்குங்க தராவி. அல்லாஹு தாலா நல்வணக்கம் செய்கின்ற நல்லவர்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.